Taste Daily. Taste the Daily.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, நடைமுறைக்கு அது அது ஒவ்வாத ஒரு விஷயம். அது அது இவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் அதை ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர கொண்டு வர நினைக்கிறாங்க. இப்போ தேர்தல் நடக்கும் போது கூட ஒரு மாநிலத்துல இரண்டு மூன்று இதா நடத்துறாங்க, ரெண்டு மூணு பேச நடத்துறாங்க. நீங்க இந்தியா முழுக்க தேர்தல் பொது தேர்தல் வைக்கும் போது கூட எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வைக்கிறது கிடையாது. ஒரு மாநிலத்துல தேர்தல் வைக்கும் போது கூட ஒரு ரெண்டு மூணு தவணையா தான் வைக்கிறாங்க. அது இல்லாம நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லும்போது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வைக்கும் போது பல்வேறு குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவங்க பாஜகவே ஒரு மாநிலத்துல வந்து தோக்குறாங்க வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு மூணு மாசத்துல நாலு மாசத்துல அந்த குதிரை குதிரை பேரம் மூலியமா அந்த ஆட்சியை கவுக்குறாங்க. அப்படி இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும் பொழுது அப்போ அந்த மீதி அந்த நாலு வருஷமோ மூணு வருஷமோ அப்ப யார் அந்த ஜனாதிபதி இதுல பொறுப்புல இது இருக்கும் போது, கவர்னர் இதுல நடக்கும் போது அந்த ஆட்சி அந்த மாநிலத்துல. அதனால வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து நாங்கள் மதிமுக எதிர்க்கிறோம். மதிமுக மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கின்றது. ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு கோட்பாடு தான் நாங்கள் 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 சொல்றோம். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் மதிமுக கிட்டத்தட்ட கடந்த ஏழு ஆண்டுகளாக நாங்கள் எதிர்க்கின்றோம். ஏன் இந்த கூட்டணியில் நாங்கள் இணைந்தோம்ங்கிறது நான் பலரோட சொல்லியிருக்கிறேன், தலைவர் vaiko சொல்லியிருக்கிறாரு. மதவாத சக்திகள், பாஜக போன்ற மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்றி விடக்கூடாது, வளரக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோடு நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் ஏழு வருடங்களுக்கு முன்பு இணைந்தோம். நாங்கள் நாங்கள் எந்தவித நீங்க ஆட்சியில நீங்க பங்கு கேட்கிறீங்க அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எந்த எந்த நோக்கத்துக்கான இந்த கூட்டணியில் நாங்க சேர்ந்தோம், நாங்க அதுல உறுதியா இருக்கிறோம். அந்த ஆட்சியில் நீங்க பங்கு போது சில இயக்கங்களுடைய விருப்பம், அது வந்து அந்தந்த இயக்க தோழர்கள் தலைவர்களுடைய விருப்பம், அதை நான் தவறுன்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனா மதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல மதவாத சக்திகள் வந்து வேறொன்று நினைக்கிற இந்த நேரத்துல எந்தவித குழப்பத்திற்கும் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு நாங்கள் உறுதியா இருக்கோம். இந்த கூட்டணி தொடர்ந்து நாங்கள் நீடிக்கிறோம். திமுக அதாவது சகோதரர் விஜய் வரவால் கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லாம் சமத்துவ முறையில் எல்லாருக்கும் வந்து எல்லாம் கிடைக்கணுங்கிறதுல வந்து இந்த ஆட்சி நடைபெறுகின்றது. இந்த மகளிர் குடும்பத் தலைவர்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய் பொறுத்த வரைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த நிதி அந்த அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நேற்று இது வரைக்கும் ஒரு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. சில பேர் அதுல விடுபட்டு போயிருக்கு. நான் கிராமங்களுக்கு போனான், trichy நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்காக கிராமம் கிராமம் செல்லும் போது போகும்போது அங்கேயே சில இடங்கள்ல வந்து சில பெண்கள் கேட்கறாங்க, ஐயா என்னுடைய இது வந்து அதுல வரல, நாங்க வறுமை கோட்டு கீழே தான் இருக்கோம், மனு கொடுத்துருக்கோம், இனியும் நடவடிக்கை. எல்லா இடத்துலையும் நாங்க என்ன சொல்றோம்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத் தலைவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றோம். விஜயோடைய வருகையால் இது நடக்கிறது கண்டிப்பா கிடையாது. உங்க பத்திரிகையில உங்களோட சித்தரிப்பா தான் நான் நினைக்கிறேன் நான். அதனால இதுக்கு சம்மந்தமே கிடையாது.